ஞான குமாரி ஆ ஆ ஆ
ஞான குமாரி அம்மா நடன சிங்காரி.
ஞான குமாரி அம்மா நடன சிங்காரி.
ஞான குமாரி நடன சிங்காரி நளின கம்பீரி நறுமணதாரி.
நளின கம்பீரிணி நறுமணம் தாரி.
நளின கம்பீரி நறுமணம் தாரி மீனலோடு மணியே மணியே
மணியே
அம்மா அம்மா.
என்னை யாரும் இளையோன் கையில் பன்னிரு கைகளும் பவள செவ்வாயும் அசுர குடி எடுத்த ஐயா வருக, தனுகா தலனே தந்தா வருக. என்னை காக்கும் இளையோன் கையில் பன்னிரு கைகளும் பவள செவ்வாயும்.
ஞான குமாரி அம்மா நடன சிங்காரி. ஞான குமாரி நடன சிங்காரி நளின கம்பீரி நறுமண தாரி.
நளின கம்பீரி நறுமணம் தாரி.
நளின கம்பீரி நறுமணம் தாரி மீனலோடு மணியே.
மணியே.
மணியே காரண ரூபிணி காமசு பாகரி காரண ரூபிணி காமசுபாக காரண ரூபிணி காமசுபாக காரண ரூபிணி காமசுபாக காரண ரூபிணி காமசுபாகரி ஆரவிநாகினி ஆனந்தமாலினி
ரணரு வினிகா மதுபா காரண ரூபிணி காமசுபாகி காரண ரூபிணி காமசுபாய் காரண ரூபிணி காமசுபாகி அரவிநாயகி ஆனந்தம் காரண
ஆரணதேகினி அமிர்த பிரபாகரி
ஆரணதே அமிர்த பிரபாகரி
ஆரணதேகினி அமிர்த பிரபாகரி நடனராஜேஸ்வரி நாடுமையாரி
நடனராஜேஸ்வரி நாடு மொய்யாரே
நடனராஜேஸ்வரி நாடுமையாரி நீங்களோடு மணியே
மணியே
மணியே மணியே அப்பா அம்மா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக, ஓம் சக்தியாய நமக. ஆதி நாளைகளை அசுர் குருவாகிய சுக்குர் பகவான் காலக்கேயின் மகளாகிய மாயை என்பவளை அழைத்து காசி முனிவரை கூடி வரச் சொல்ல அவளும் அவ்வாறே செய்து சிங்கமுகாசுரன், கஜமுகாசுரன், சூரபதுமன், தாரகன், அஜமுகி என்ற அசுரர்களை பெற்றெடுத்தார். அவர்களுள் சூரபதுமனோ சிவபெருமானின் அரிய பெரிய வரங்களை பெற்று தேவர்களை இம்சைக்குள் உள்ளாக்கினார். இதை தாங்காத தேவர்கள் என் தந்தையாகிய சிவபெருமானிடம் சென்று முறையிட என் தந்தை சிவபெருமான் வரமளித்த நானே அவர்களை அழிப்பது நல்ல முறை அல்ல என்று சொல்ல, அப்படியானால் தங்களை நின்பால் நிகர்க்க ஒரு குமரனை தந்தரல வேண்டும் என்று சொல்ல, என் தந்தையின் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பிழம்புகளாக வெளிவந்து ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பெற்று தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் வைத்து மனமுடித்து இந்த கடுகாசனத்திலே வீற்றிருக்கிறேன். அப்படி இருக்க வீணாகான பிரிய இசைமாமுனிவரின் வருகை தெரிவதற்கு முன்பாக அவரின் வருகையை நாடி காத்திருப்போம்.
பாருங்க, மூஞ்சி மூஞ்ச காட்டுறாங்க.
இசை கேட்டால் புவி அசைந்தாடும் இறைவன் அருளாகும்.
இசை கேட்டால்
அசைந்தாடும்
இறைவன் அருளாகும். ஏழாம் கடலும் வாழும் நிலமும் என்னுடன் விளையாடும். இசை என்னிடம் உருவாகும், இசை என்னிடம் உருவாகும்.
இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அது இறைவன் அருளாலே.
என் பாடல் செய் கேட்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம்.
என் பாடல் தீர்க்கும் விருந்தாகலாம், என் பாடல் நோய் தீர்க்கும் மருந்தாகலாம்.
என் மேன்மை இறைவா உன் அருளாகலாம்.
ஏனேல இறைவா உன் அருளாகலாம்.
எரியாத தீபத்தின் ஒளி வேண்டினேன், எரியாத தீபத்தில் ஒளி வேண்டினேன்.
ஏழாம் கடலும் வானும் நிலமும் என்னுடன் விளையாடும், இசை என்னுடன் உறவாடும், இசை என்னுடன் விளையாடும்.
விழியோடு விளையாடும் ராகங்களே, விளக்கேற்றி உயிர் காக்க வாருங்களே.
விதியோடு விளையாடும் ராகங்களே, விளக்கேற்றி பின்னாலே வாருங்களே.
கனலேந்தி வாருங்கள் தீபங்களே. கனலேந்தி வாருங்கள் தீபங்களே, கரைந்தோடும் நோய் என்னும் பாவங்களே, கரைந்தோடும் நோய் என்னும் பாவங்களே.
ஏழாம் கடலும்
வானும் நிலமும்
என்னுடன் விளையாடும்,
இசை என்னிடம் உருவாகும்.
இசை என்னுடன் விளையாடும்.
தத்தும் கடலை ஓடி ஓடி வரும் உந்தன் இசையுடன் பாடல் பாடி வரும் தீபங்களே. எந்தன் இசையுடன் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் வரவில்லை செய்த பாவம் என்ன தீபங்களே. கண்ணில் கடல் வரை பாட வேண்டும் என மின்னும் மொழியுடன் நூறு பாடல் வரும் தீபங்களே.
தீபங்களே தீபங்களே தீபங்களே. வீணாகன பையன்,
இசை கேட்டால் புவி அசைந்தாடும்.
அது இறைவன் அருளாகும்.
உங்கள் முன்பு ரவிதரனாக நடிக்கும் முருகன் அவர்களுக்கு இங்கே மாலையும் பொன்னாடை அணித்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அன்பு அண்ணன் ரவிதரன் அவர்களுக்கு மாலை அணித்து பொன்னாடை அணித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் எமது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 என்று வணக்கம்.
தொட்டி தொட்டி பண்ண சுத்தி எடுங்க, ரவுண்ட் கட்டி எடுங்க. அண்ணே தண்ணியாத கல்லாத எளியோரில் உள்ள ஒரு ஆலயமோ கடலாறு படையான நிலையா. ரவுண்ட்ல சுத்துங்க சும்மா.
கல்லாத எளியோரில் உள்ள ஒரு ஆலயமோ கடலாறு படை வீடும் நிலையான தேவி உன்னை சொல்லாத நான் இல்லை சுடர்மிகும் வடிவேல சுவையான அமுதே செந்தமிழானே உன்னை சொல்லாத நான் இல்லை சுடர்மிகும் வடிவேலா. இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்வே, இன்பமோ துன்பமோ இணைந்த என் வாழ்வே, இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, அன்பு அறநெறியும் அறமோ புறமோ நாடு, அன்பு அறநெறியும் அறமோ புறமோ நாடு, அரகர சிவகுருமார் அருளாயன அனுதினமோதமாதலும் உன்னை சொல்லார் நாளில்லை சுடர்மிகும் வடிவேல சுவையான அமுதே செந்தமிழானே உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா, சுடர்மிகும் வடிவேலா, சுடர்மிகும் வடிவேலா.
முருகா வணக்கம்.
வருக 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 இசை மாமணிவரே, நற்றமிழ் புலவரே, மூன்று லோகங்களுக்கும் சென்று கவிபாடி மகிழ்வு மிக்க வீணாகன பிரியரே, தங்களையும் வருக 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 என்று இசையும் வருகிறார். தங்களையும் வரவேற்க வேண்டும் என்ற எண்ணங்களிலே தங்களை முதலுக்கு வரவேற்பு அளித்து விட்டு அதன் பிறகு நமோ நமக தவ நாரதரே, நமோ நமக தவ நாரதரே, நாட்டின் நலமேன்மை பாட்டின் பிரியரே, நமோ நமக தவ நாரதரே. உமாபதியும் திருவாலயனும் உமாபதியும் திருவாலயனும் உளமே மகிழ துளியேற்பவரே, உளமே மகிழ துளியேற்பவரே, நமோ நமக தவ நாரதரே. சதா அருகில் துதியாய் மகிழும், சதா அருகில் துதியாய் மகிழும், நல்ல சற்குணரே உலகே நவிலும், தமிழ் காவலனாய் மனமே மகிழும், தமிழ் காவலனாய் மனமே மகிழும், சரிதை உலகோ இனிவாய் நவிலும், சரிதை உலகோ இனிவாய் நவிலும், நமோ நமக தவ நாரதரே நாரதரே நாரதரே. உலக நலனை கலக்கம் மூலம் உயர்த்தும் நல்லவரே யாழ் வல்லவரே, தங்களை கண்டவுடன் பெருமகிழ்ச்சி. இன்றைய வருகையிலே அற்புதமான மங்களகரமான மகிழ்ச்சியூட்டும் நிகழ்ச்சி ஒன்றோடு தாங்கள் வந்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். அப்படி இருப்பினும் தாங்கள் வாய்மொழியால் கூற வேண்டும், என் செவியால் கேட்க வேண்டும் என்றாவா?
முருகா, நான் எட்டு மணி விமர்சனம் எடுத்துவிட்டு மூவுலகம் சென்று மும்மூர்த்தி தம்பதி சமுதாயம் கண்டு அவர்கள் ஆசியம் பெற்று அதன்பின் என்னுடைய தொழில் காரணமாக இப்புவியுலகில் தந்து சென்று வெள்ளிமலை சாரலிலே வந்து கொண்டிருக்கும் பொழுது சிற்றம்பலத்தில் திருச்சோலை மத்தியில் ஒரு கனியை கண்டு கண்டவுடன் முருகா அர்ப்பணம் சொல்லிவிட்டு தங்களுக்கான ஓடோடி வந்திருக்கின்றேன். முருகா, பார்த்தது நாரத முனி, இந்த சுப்பிரமணி கனி சேர வேண்டியதோ திருத்தணி.
கண்டது கனி பார்த்தது அடைய வேண்டியதோ அன்று தாங்கள் கொண்டு அப்படி இருக்க அன்று தாங்கள் கொண்டு வந்த கனியினால் கிடைத்தது பழனி, இன்று கண்டு வந்த கனியினால் எமக்காக
இன்னும் ஒரு படைவீடு கிடைக்க இருக்கிறது முருகா.
அந்த கனியினுடைய பெருமையை எடுத்து எங்கள் பார்ப்போம்.
எடுத்து சொல்ல கேளுங்க. மாங்கனிக்கும் தேங்கவரே மங்கனுக்கும் வேலிக்கும் ஒரு பூக்கனியை கண்டு மனம் பூரித்தே ஐயா முருக முருக முருக.
மாங்கனிக்கும் தேன் கதலி, மாங்கனிக்கும் தேன் கதலி, வங்கனிக்கும் வங்கனிக்கு மேலினிக்கும் முருகா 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 முருகா.
நான் கனவே அக்கனையை இக்கணமே சென்று அதை கொய்யாமல் கொய்தனைக்கே வேண்டுமையா.
இணையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவளே, உடையாடும் சொக்கனுடன் வருவீனாச்சீரிலே. வர வேண்டும் தர வேண்டும் உனை இணைக்கும் மர வேண்டும், வர வேண்டும் தர வேண்டும் உனை இணைக்கும் மர வேண்டும்.
முருகா, இதான் தன்னுடைய சிறப்பு.
மாங்கனிக்கும் தேன்கதலி மங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்கள். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும் என்று தாங்கள் கூறுகின்ற பொழுது அந்த கனியினுடைய ஸ்லாக்கியம் என்ன முனிகே, ஸ்லாக்கியம் என்ன முனிகே, மார்க்கத்தில் கையில கணிதனுக்கே முற்ற, மார்க்கத்தில் கையில கணிதனுக்கே முற்ற, ஸ்லாக்கியம் என்ன முனிகே, ஸ்லாக்கியம் என்ன முனிகே, முனிகே, முனிகே.
சுவை தரும் தேன்கனியே முருகா முருகா முருகா.
சுவைதரத்தை கனிகை அதை நோக்க பொழுது அது புலன்களுக்கெல்லாம் நோக்கு பொழுது புலன்களுக்கெல்லாம் சுவை தருத்தே கனிகே கனிகே கனிகே.
நோக்கினால் ஐம்புலன்களுக்குமே சுவை உண்டா?
ஆமா முருகா, பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், சுமைக்கலாம், நேசிக்கலாம்.
கண்ணால், காதால், நாசியால், நாவினால், உள்ளத்தால், இப்படி ஐந்திற்கும் தருகின்ற பொழுது இந்த பறவை இனங்கள் மட்டும் ஏன் இப்படி பறந்துகிறது என்பதை பார்க்கின்ற பொழுது பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி, பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் நேரமதை பற்றி பட்சிகள் கண்டால் நேரமதை பற்றி
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வி
இன்றைக்கு
பட்சிகள் கண்டால் பறந்தோடுவாகையால்,
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்
பட்சிகள் கண்டால் பறந்தோடுவாகையால் பச்சமுடனே செய்தேன்.
பட்சிகளை கண்டு பறந்து விடுவதென்றால் எட்டிக்கடி கிட்டி ஒட்டி தட்டி பார்க்கின்ற சிட்டுப்பட்டு விறகு சமானம் பாடி நாகமலர் போன்ற பறவைகளை பார்த்து பறந்து விடுவதென்றால் பயங்கரமான சொரூபம்.
முருகா, இப்பறவைகள் அறிவுக்கு எட்டாத விதத்தில் இருக்கின்றது. மனம் வாக்கு காயம் அடிச்சக்கூடிய திருகரங்களுக்கு எட்டாத விதத்தில் இருக்கின்றது.
எட்டாத உயரத்தில் எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய அக்கனி எட்டாத கொம்பிலே இருந்திட அக்கனி, எட்டாத கொம்பிலே இருந்திட அக்கனி, எட்டாத கொம்பிலே இருந்திட அக்கனி, எப்படி கொய்திடலாம்,
எப்படி கொய்திடலாம்?
எப்படி கொய்திடலாம்.
எட்டு பிடிக்கிறேன் கும்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
எட்டு மணிக்கு இரண்டு கொம்புகள் ஏறி பறிக்கலாம் என்பதை பார்க்கின்ற பொழுது பிறகு கண்ணியை ஐத்தான் கண்டு வந்தீர்கள்.
முருகா, கண்டு வந்தது கனி அல்ல, கண்ணியைத்தான் பார்த்து வந்திருக்கிறேன். ஆமாம், ஆதியில் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் அங்கிற்கு வாக்கு கொடுத்தீர்கள் அல்லவா?
ஆம், இன்னும் அன்னவளே
அது பாதி முடிந்து விட்டது. சுந்தரவள்ளி சுதந்திரமாக இருக்கிறாள். அவள் வேடுவர் குலமாக இருப்பதால் தாங்களும் ஒரு வேடுவரை போல சென்று மானே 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 என்று மானை துரத்தி சென்று அம்மான் மகளே, ஒரு முறைக்கு உங்க அம்மா மக கரிமணம் புரிந்து காட்சி கொடுக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும். திருமணத்திற்கு வரும்பொழுது எமக்காக அப்படி வரும் தங்களுக்கு உலகமே சூடும் புகழ் மாலை சென்று வருகிறோம்.
பூமாலைகளோடு பாமாலை பாடி வருவேன். அப்படியே ஆகட்டும்.
நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்தாயனே, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயனே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டா உன் சே.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ வாழும்
நான் பார்க்கும் ஆகாயம் என்றும் நீ பாடும் பூவானோ.
வாழும் பயிர் வாழும் நீதானே நீர் வார்த்த கார்மேகம்.
நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணிமாளிகை மாடல்களும் மலர் தூவிய மஞ்சள்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தானாட்டாளில்லை.
தாராட்டாயில்லை.
கோவில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை.
நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்தாயே நீயே.
பாசம்
ஒரு நேசம்
பாசம்
ஒரு நேசம் கண்ணார கண்டால் உன் செய்யே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. இதுவரை எப்படி அமைதியாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அதை போன்று வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடக்கும் வரை அமைதியாக இருந்து இந்த வள்ளி திருமணத்தை கண்டுகளித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய அருளாசி பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு உங்களுக்கு நன்றி கூறி விடுபெறுகின்ற நன்றி நன்றி நன்றி.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவதே.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவதே. சின்னமானே மாங்குயிலே ஓ மனசில என்ன குறை, பெத்த ஆத்தா போல் இருப்பே இந்த பூமியில் வாழும் வர. கெட்டி அரசாலும் கட்டி அரசாண்ட அந்த ராஜா நீதானே. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவதே. பத்து மாதம் மடியேந்தி பெற்றெடுத்த மகராசி, பச்சை புள்ள ஒண்ணு விட்டு போனதென்ன அகராயா. மாமன் வந்து என்னை காத்து, நானும் வந்து உன்னை காத்து, நம்பி விரும்பும் இன்பம் எல்லாம் நாளை வரும் மகனேவா. காலம் உள்ள காலம் வாழும் இந்த பாதம் பூவி இமை மூடி சின்ன பூவே கண்ணுறங்கு. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவதே. வண்ண வண்ண முகம் காட்டி வானவில் நிறம் காட்டி, சின்ன சின்ன மழையில் பேசி சித்திரம் போல் மகனேவா. செம்பருத்தி மலர் போலே சொக்கு வெள்ளி மணி போலே, கண்ணு ரெண்டும் மின்ன மின்ன கண்மணியே நெடியில் வா. பாட்டு கதை பாட்டு பாட அதை கேட்டு ஆடிடும் விளையாடிடும் தங்க தேரே நீதானே. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவது. சின்னமானே மாங்குயிலே ஓ மனசில என்ன பெத்த ஆத்தா போலிருப்பே இந்த பூமியில் வாழும் வரை. தெற்கே அரசாளும் அந்த மகராஜா அந்த ராஜா நீதானே. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவதே.